Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் செக்யூராக பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் அடிச்சே ஆகணுங்க. ஆனால் அதெல்லாம் சாத்தியமா இல்லையன்றது எனக்கு தெரியாது. பட் ஹோப் நான் நம்புகிறேன், எப்படியா இருந்தாலும் அந்த ஒன் மில்லியன் அடிக்கிற வரைக்கும் விட்றதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே, ஏன்டா ஒன் மில்லியன்லாம் உனக்கு ஒரு கொஞ்சம் ஓவராக இல்லை அப்படின்ற மாதிரி தோணுதுல. என்னங்க ஓவரு? எல்லாரும் அவங்கவுங்க ஒன் மில்லியன் அடிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. நான் அடிக்கிறது நான் அடிக்கணும்னு நினைக்கிறது தப்பு எதுவும் கிடையாது. எனிவே, ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜம்முன்னு எந்திரிச்சு உட்காந்தாச்சு. மணி எக்ஸாக்டாக ஏழரை மணி ஆகுது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது மெசேஜ் பண்ணுவாங்க, டக்குன்னு அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு மேடத்தோட பொண்ணு மூன்றரை மணிக்கு கால் பண்ணிட்டாங்க. சரியான வெறுப்பு எனக்கு வேறு. என் மொபைலில் எங்கே போச்சது இந்த ரெண்டு டைம் காட்டுமா? ரெண்டு டைம் வண்டி பாருங்கள். இங்கே சவுதியில் ஏழரை ஆகுது, இந்தியாவில் பத்தாவது இப்போ மணி. கரெக்டாக இப்படின்னு காமிச்சாங்களா? நான் இந்தியா டைமை பார்த்துட்டு என்னடா ஆறரை மணி ஆயிடுச்சு, ஏழரை மணிக்கு தானே ஸ்கூலு, ஏன் அதுக்குள்ளே எழுப்பிட்டாங்க அப்படின்னு அப்படியே பார்த்துட்டு வாட்ஸ்அப்லாம் ஓப்பன் பண்ணேன். என்ன என்ன சொல்ல வராங்களோ, ஒரு வேளை பேங்க் இல்லையோ, இல்லை ஒரு வேளை லேட்டாக கிளம்புறேன்னு எதுவும் சொல்லுவாங்களோ, அலாரம் மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்திரிச்சு வாட்ஸ்அப் ஆன் பண்ணேன். சுல்தான் வெளியே பாரு, வண்டியில் லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த வண்டியில் என்ன பண்ணுதுன்னா சென்சார் ஆட்டோமேட்டிக்காக என்ன போகுதுங்க, ஆட்டோமேட்டிக்காக நைட் அது மாட்டுக்கும் யாரோ தொட்டாங்கன்னா அலாரம் அடிக்கல, அந்த மாதிரி alarm beam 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 பீம்னு அடிக்குது. லைட் எல்லாமே நாலு இண்டிகேட்டரும் அம்ஜி அம்ஜி எரியுது, வண்டிக்குள்ளே இருக்கிற லைட்டெல்லாம் அம்ஜி அம்ஜி எரியுது, என்னமோ பேய் சீன் நடக்கிற மாதிரி. இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கத்தில் நடந்து போயிட்டு வண்டியை பார்த்துட்டு திறந்துட்டு மூடிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்தேன். வந்துட்டு சரி மொபைல் அப்படியே தூக்கலாம் அப்படின்ட்டு தூக்கினேன். ஒரு மணி நேரம் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி நல்லா உத்து பார்க்குறேன். மணி மூன்றரை தான் ஆகுது. அடப்பாவி, என்னடா மணி மூன்றரை தான் ஆகுது, ஆறரை நாள் வெளிச்சம் வந்துருந்துருக்கணுமே. அப்பயே நான் டவுட் ஆயிருந்திருக்கும், தூக்கத்தில் இருந்ததெல்லாம் இருக்காது, இருட்டிலேயே போகிறேன், ஏன்னா ஆறரைக்கெல்லாம் வெளிச்சம் வந்திருக்கணுமே, ஏன் என்ன இருட்டாகவே இருக்குது அப்படிங்கிறத நான் எனக்கு யோசிக்கவே இல்லை தூக்கத்தில். அப்புறமா பார்த்தா மணி மூன்றரை தான் ஆகுதா, அடப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து ஜம்முன்னு படுத்துட்டு இப்போ தான் எந்திரிச்சேன் மறுபடியும். ஸோ நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு மணி வரைக்கும் வச்சு செஞ்சுட்டாங்க. அப்புறம் நம்ம படுக்கிறதுக்கெலாம் பன்னெண்டரை ஆயிடுச்சு சாப்பிட்டு கிப்பிட்டு. அந்த மீன் நல்லா இல்லைங்க, ரெடிமேடாக இருந்துச்சுல்ல, ரெண்டு நாள் அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டேன்ல, அதனால் கொண்டு வந்து அன்றைக்கே செஞ்சுருந்துருக்கணும். எனக்கு அவ்வளோவா அது பிடிக்கல. பதிமூணு ரியால் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு நஷ்டமாயிடுச்சு. எனிவே, ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பேங்க்குக்கு விடுவோம், அப்புறம் நாஸ்டா கீஸ்டா ஏதாச்சும் ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பி ஓடி வருவோம். எஸ், ஸோ பொண்ணு தரப்பிலிருந்து மெசேஜ் வந்துருச்சு. ஆ எட்டு மணியா? அடப்பாவி, முன்னாடியே சொல்லியிருந்தா அப்படியே படுத்திருப்பேன். சரி ஓகே, எட்டு மணிக்கு ஓகே சொல்லிவிடுவோம். ஓகே, இப்போ கொஞ்ச நேரம் மொபைல் நோண்டிட்டு அப்படியே உட்காந்துருப்போம் ஜம்முன்னு. அதுக்கப்புறம் கிளம்புவோம். இன்றைக்கான வேலையை போயிட்டு பார்த்துட்டு வரலாம். ஜிப்பேன், let's go. ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளம்பி வந்தாச்சு. என்னடா ஜூம் போட்டதுக்கப்புறமும் இப்படி இருக்குது. ஓகே, இப்போ வந்து வண்டியை ரிவர்ஸில் எடுத்து அப்படியே நம்ம ஏசியை மட்டும் போட்டு நிப்பாட்டி வச்சுப்போம். அப்புறம் சொல்லுவாங்க ஏசி ஏன் போடலை அப்படின்னு. எட்டு மணின்னு சொன்னாங்க, இருந்தாலும் எனக்கு மெசேஜ் வரல. நானாக தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே நிப்பாட்டி வச்சுக்கிறேன். Because அப்புறமா நொய் நொயின்னு சொல்லக்கூடாதுல்ல அவங்க. அதனால் இப்போ நம்ம வண்டியை கொண்டு போய் கிட்ட நிப்பாட்டி வச்சுப்போம். அவங்க சொன்னதுக்கப்புறம் ஏச்சியை போட்டுப்போம். இப்போதைக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல நிப்பாட்டிட வேண்டி தான். கேட்டுக்கு நேராக வந்தாங்கன்னா அப்படியே வந்து வண்டியில் ஏறிப்பாங்க. Let's go fam, டயரை ஸ்டேட் பண்ணி நிப்பாட்டிக்குவோம். மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கமெண்ட்டு இங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஆக்சுவலாக அதில் வந்து என்ன எழுதிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ப்ரோ அது சாரி நவாஸ் ஷரீஃபி நவாஸ் ஷரீஃப்ன்றவங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஒரு vlogல தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, vlogனா அதை பற்றி மட்டும் பேசு, அரசியல் பற்றி ஏன் பேசுகிற ப்ரோ, உன் வியூவர்ஸை இழந்துராத ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ப்ரோ, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் சொன்னதும் வந்து தப்புன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் ஏன் ப்ரோ அரசியல் பற்றி பேசக்கூடாது அப்படின்றது எனக்கு தெரியலை. நான் வந்து அரசியலை ஃபாலோ பண்ணுறோனோ இல்லை அரசியலோட தீவிர ரசிக்கணும் அந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட கட்சிக்கு நான் வந்து இப்படி அப்படி இது வரைக்கும் நான் கொடி தூக்குறதோ கூட்டத்தில் கலந்துட்டதோ கிடையாது. ஐயோ பொண்ணு வந்துட்டாங்க, இருங்க இருங்க. அகெயின் நியூட்டனை போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ உள்ளே போகிறோம். எங்கடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஹோட்டலில் டீயே வாங்க போகிறோம். வாங்க இப்போ டீயை மட்டும் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போவோம். நேற்று நைட்டு தண்ணியில் சாரி சோத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து எடுத்து போட்டு கரைச்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அகெயின் அடுத்த கட்ட வேலையை பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கெலாம் நம்மளுக்கு தண்ணி சோறு தான், ஏன்னா அவ்வளோ சோறு இருக்குதுங்க, அதை வெட்டியாக வந்து வேஸ்ட்டும் பண்ண முடியாது. ஸோ எஸ், நம்ம எதில் விட்டோம்? அரசியல் பற்றி பேசாத, வியூவர்ஸை இழந்துராத, தேவையில்லாத வேலை இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சும்மா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. தேவையில்லாத வேலைன்னா இல்லை, அது நான் வாயில் வந்துருச்சு. ஆக்சுவலாக அரசியலை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னார், வியூவர்ஸை இழந்துருவேன். இதில் என்ன ப்ரோ இருக்குது? நான் இப்போ எல்லாத்துக்குமே பொதுவாக நான் சொல்லிக்கிறேன், நீங்களே கேட்டுட்டு சொல்லுங்கள் சரியாக தப்பான்னு. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அரசியலை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இதாக இருக்குது. எனக்கு அரசியலில் பெருசாக ஈடுபாடு இல்லைனாலுமே, ஆனால் நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நம்ம நாட்டில் என்ன நடக்குது, யார் எப்படி, யார் ஆள்றா, என்ன ஏதுன்ற அந்த ஒரு ஒரு பேசிக் நாலேஜாவது அரசியலை பற்றி இப்போ இருக்கிறவங்களும் சரி, பின்னாடி வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். நம்ம அம்மா அப்பாவுக்கு அரசியல் தெரிஞ்சிருந்தால் நம்மளுக்கு அப்பயே சொல்லி கொடுத்துருப்பாங்க, இப்படி தான்ப்பா கவர்மெண்ட் இருக்கும், இதுதான்ப்பா பார்த்து இப்படி சூஸ் பண்ணணும் போகணுன்னு. நாளைக்கு இருக்கிற நாளைக்கு வர ஜென்ரேஷனில் பிள்ளைங்களுக்கு தெரியணும், நம்ம கான்ஸ்டியூட்டில் இருக்கிறவங்க நான் யார் ஆள போகிறா, யார் எப்படி என்ன ஏது, ஒரு ஓட் போடும்போது அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றது தெரியும். ஒரு ஒரு ஓட்டோட மதிப்பு நமக்கு தெரியும். ஓகேங்களா? பணத்தை வாங்கி நிறைய பேர் குத்திடுறாங்க ஓட்டை, அது பேச்சு வேறு. பட் இதை பற்றி நம்ம நாலேஜு கண்டிப்பாக இருந்தே ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஸோ அதனால தான் நான் சொன்னேன், டிஎம்கேவா டிவிகேவா இல்லை நீங்கள் எதுக்கு போட போகிறீங்க? எனக்கு என்னோடய கான்ஸ்டிடியூட்டில் யார் நிற்கிறாங்களோ, யார் தரப்புலேருந்து யார் வராங்களோ, எனக்கு யாரை பிடிச்சிருக்குதோ, யார் சரின்னு தோணுதோ, என் மனசாட்சிப்படி அவங்களுக்கு நான் ஓட்டு போட போகிறேன். ஸோ அதை தான் நான் சொல்லியிருந்தேன், டிஎம்கேக்கு போடுவீங்களா டிவிகேக்கு போடுவீங்களா, நீங்கள் யாருன்னா டிவிகேப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. பட் அரசியல் நாலேஜ் இருக்கணுமா இருக்கக்கூடாதா, எல்லாத்துக்கும் ஒரு பொது அறிவாக ஜென்ரலாக இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், கரெக்டாக இல்லையான்றதை பார்ப்போம். ஒருவேளை நான் கூட தப்பாக இருந்திருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு நாட்டில், இந்தியா நாட்டில் பிறக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் அரசியலில் பெருசாக ஈடுபாடு இல்லைனாலுமே அரசியல் எப்படி வேலை செய்யுது, அரசியல்னா என்னன்றதையாவது தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு இது. ஸ்டாண்டு வந்தாச்சு, டீ வாங்கிட்டு போவோம். இப்போ
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயாச்சு. துணி துவைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போட்டிருக்கிறோம். ஊற ஊறிட்டு இருக்கு துணி. ஸோ ஊறினோடனே அதை போட்டு கும்பு கும்புன்னு கும்பிடலாம். இன்னும் கொஞ்சம் நிறையா துணி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. இந்த பக்கம் தண்ணி ஊற்றி வச்சிருந்தேன்ல, இப்போ போட்டு பிசைஞ்சு தயிர் போடலை, ஏன் அப்படின்னா கோல்டு, அப்படியே போட்டு ஊறுகாய் கூட தொட்டு சாப்பிட போகிறோம். பச்சை இது பச்சை மிளகா அண்டு வெங்காயம் வேணும்னா வெட்டிப்பேன். ஆனால் இந்த வெங்காயம் சரிப்பட்டு வராது, சின்ன வெங்காயம் சொல்லுவாங்களா, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அடுத்த டியூட்டி வரும்போது நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். நீங்கள் இன்றைக்கி மதியம் என்ன சாப்பிட்றீங்க? சவுதியில் நீங்கள் தண்ணி சோறு இந்த மாதிரிலாம் பழைய சோறுலாம் சாப்பிட்ருக்கீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் உடம்புக்கு ஹெல்த்தியானது, உடம்பு கொஞ்சம் குளிர்ச்சியும் இருக்கிற வெயிலுக்கு குளிர்ச்சியும் ஜாஸ்தி. கவர்மெண்ட்டே மூணு மணி வரைக்கும் வேலை பார்க்க, பன்னெண்டு டு மூணு மணி வரைக்கும் சம்திங், மூன்றரை மணி நாலு மணி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு சூடு இருக்குன்றதை நீங்களே கொஞ்சம் கணிச்சு பாருங்கள். இப்போ சாப்பிட்லாம்.
கைஸ், சோறு ரெடி ஆயிடுச்சு கைஸ், பார்த்தால் தெரியும் கைஸ். சாப்பிடுவோமா? ம் கூட அப்படியே ஊறுகா. ஒரு பாட்டு இருக்கு மேம், பழைய சோறு பச்சை மிளகா. ஆஹா, ஆனால் இங்கே பச்சை மிளகா இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன். அல்டிமேட்டாக இருக்கு. இப்படியே வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்க, சாப்பாடு காசு பயங்கரமாக மிச்சமாகலாம். பட் நம்மலாம் ஃபுட்டியாச்சே, திங்காமல் இருக்க முடியாது. காசே இல்லைனாலும் கடன் வாங்கியாவது தின்றுவேன். நான் அப்படி ஒரு ஆள், சாப்பிடணும்னு நினச்சிட்டான். அல்டிமேட்டாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் சாப்பிடுங்க. என்ன தயிர் இருந்திருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். சளி பிடிச்சதால I think so தண்ணி சோறு சாப்பிட்டாலே சளி பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி அப்டேட் பண்ணுங்கள் எனக்கு. இப்போதைக்கு சாப்பிடுவோம், நீங்களும் சாப்பிடுங்க. ம்
ஜி ஃபேம்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா நாலு இருபது ஆயிடுச்சுங்க. இங்கேருந்து இப்போ நம்ம பொண்ணை கூப்பிடுவதற்காக செல்ல போகிறோம். அண்டு ஸ்டெட்டஸ்கோப்லாம் இங்கே மாட்டி தான் வச்சுருக்கிறேன். இப்போ அதை ஸ்டெட்டஸ்கோப் கழட்டி வச்சுருவோம். இது வந்து சட்டசபைக்கு ரீச் ஆனது மட்டும்தான் நமக்கு இது தேவைப்படும். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறாங்க போகிறாங்க அப்படின்றத அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஸ்டெட்டஸ்கோப்பு வேலை இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு அச்சோ முக்கியமான ஒரு ஐட்டத்தை மறந்துட்டேனே. போவோம் போவோம் வாங்க, மறந்து வச்சுட்டு வந்துட்டேங்க. ஓகே ஜி ஃபேம், ஸோ என்ன மறந்துட்டேன்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க, இந்த கார்டு ஒன்று மறந்துட்டேன். என் பெட்ரோல் போடுற கார்டு. இப்போ அதை வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் போடணும்.
மணி வந்து பார்த்திங்கன்னா நாலரை. இது எதுவும் சாப்பிடல, தண்ணி சோறு முன்னாடி சாப்பிட்டேன்ல அதுதான். அந்த தண்ணி சோறு ஆல்ரெடி நம்ம கரைச்சி புரிச்சு அடித்து புளிஞ்சு தான் சாப்பிட்றோம். அது எவ்வளோ நேரம் வயிற்றுல நிற்கின்றது உங்களுக்கே தெரியும். அதனால் ஏதாவது சாப்பாட்டுக்கு வழி பண்ணணும். ஒரு என்னென்னு தெரியல, ஒரு ஜாமா ஊர்லேருந்து மசாலா அது இதுன்னு கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் எல்லா மசாலாவும் வாங்கின மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பார்த்தா வந்து இங்கே அவ்வளோவா ஒன்றும் பெருசாக மசாலா இல்லை. நீங்கள் மட்டன் சமைக்கிற மட்டன் மசாலா காணும், அவ்வளோ மசாலா வாங்கின மாதிரி இருந்துச்சு. எனவே பெரிய அண்ணன் ரூமில் இருக்குது. அண்ட் அவர் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் தேவைப்படுது, யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள். ஒரு மாதத்துக்கு தேவைப்படுது. நல்ல வீடு, வெறும் படுத்து தூங்குறது தான் வேலை. வயசான ஒரு கஃபீலு, அவங்க ஒய்ஃப், அவ்வளோதான். இதுதான் நம்மளுக்கு வேலை. சும்மா அந்த வண்டி அழுக்காச்சுன்னா தொடச்சிக்கணும், இல்லைன்னா அந்த கடை கடைக்கு போயிட்டு எதனா பண்ணு வாங்கிட்டோம் அதை வாங்கிட்டோம் இது வந்துட்டோன்னு சொல்லுவாங்க எப்பயாவது ஒரு தடவை. அதுவும் ரொம்ப ரேர் தான். மேக்ஸிமம் படுத்து தூங்குற மாதிரி தான் வேலை இருக்கும். நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ஃபார் ஒன் மந்த்துக்கு. அவங்க அவங்க டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிருக்கிறாங்க, ஊருக்கு போயிட்டு வந்துடுவாங்க. ஓகேங்களா? வந்ததுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்துட்டால் போதும். ரெண்டு ரூபா கிட்ட சம்பளம் கொடுப்பாங்க டியூட்டியே இல்லாதனால. ஸோ எப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் ஜிஃபேம், ஓகேவா? ஓகே, ஸோ let's go. இப்போ நம்ம வந்து பங்குக்கு வந்தாச்சு. முதல்ல பெட்ரோல் போட்டுக்குவோம், அதுதான் இப்போ மெயின். ஸோ ஜிஃபேம் முறையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெட்ரோல் போட்டாச்சு, டேங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நேராக போவோம். மேடத்தை டக்கு டக்குன்னு அங்கேருந்து கூட்டிகிட்டு பேங்க்லேருந்து நேராக இங்கே வராங்களா எங்கே வராங்கன்னு சொல்லி தெரியல. ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமை, பட் இந்த வீடியோ நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தான் பார்ப்பீங்க. இந்த பக்கம் பாருங்கள், என் பொண்ணு வீடியோ கால் எடுத்துக்கிட்டு என்கிட்ட ஒரு மணி நேரம் நான் நின்று பேசினாலும் என்கிட்ட ஒரு மணி நேரம் அது பாட்டுக்கு பேசும், நான் கேட்குறதுக்கெல்லாம் பேசும். தரியா சாப்பிட்டியா? ஏ சாப்பிட்டேண்ணா. என்ன சாப்பிட்ட? கறி சாப்பிட்டியா? இப்போதான் முட்டை என்ன? சரி சாப்பிடு சாப்பிடு. ஸ்கூலுக்கு போனால் அம்மா வச்சு கொடுக்குற டிஃபன் எல்லாத்தையும் சாப்பிட்ணும்பா. அப்பா உனக்கு தானே வாங்கி தரேன் எல்லாமே, நீ தானே சாப்பிட்ணும். வேஸ்ட் பண்ணாமல் அதெல்லாம் சாப்பிடு சரியா? மிஸ்ஸு சொன்னாங்க நீ சாப்பிட மாட்டியாமே. என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பார்க்குற? புண்ணு சரியாயிடுச்சா? உதட்டுல புண்ணு பட்டுச்சுனம்மா, கீழே வந்து அடிபட்டுச்சே, சரி ஆயிடுச்சா? புண்ணு சரியாயிடுச்சா? சரி ஓகே, சரியாயிடுச்சு. ஆ சரி. தாரியா ஃபோன் கூட அம்மாட்ட. நான் ஃபோனை கேட்டேன்னா தரமாட்டேன்னு சொல்லும். தாரியா ஃபோன் கூட அம்மா கிட்ட ஃபோன் கொடு.
Okay G fam, so இப்படி தான் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொண்ணு கூட அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே என்னோடய லைஃப் போய்கிட்டு இருக்கு. இங்கே இப்போது வெளிநாட்டில் பொதுவாக எல்லாருக்கும் இப்படி தான், என்னோடதுன்னு இல்லை, பொதுவாக எல்லாரோட லைஃப்பும் இந்த மாதிரி தான் இப்போ போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். எனிவே, ஸோ அடுத்த கட்ட வேலைகளில் நம்ம ஈடுபடுவோம், போவோம். முதல்ல ஏதாச்சும் கிடைக்கிறத வாங்கி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது பண்ணிக்கலாம். என்ன சொல்கிறது, போயிட்டு என்ன சொல்கிறது, சாப்பிட்டுட்டு அப்படியே மேடத்தை கூட்டிகிட்டு ரிட்டர்ன் வர வேண்டியதான். இன்றைக்கி மதியம் கூப்பிடுவாங்க, அவங்க பையன் வீட்டுக்காரன் போயிட்டு விட்டுட்டு வரணும்னு சொல்லுவான். சின்ன பொண்ணை ஏன் விடலைன்னு சொல்லி தெரியல எனக்கு, இன்னைக்கு கூப்பிடல. என்னடா இது ரோசம் எதுவும் வந்து விட்டதோ அப்படின்றது ஒன்றும் புரியல. நல்ல டிராஃபிக்காக இருக்குது. எனக்கு செஞ்சானில் சைனீஸ் பிராண்டில் இந்த வண்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிற்கிது பாருங்கள், யூனிஐ வி அப்படின்னு சொல்லிட்டு அல்டிமேட்டாக இருக்கும் பார்க்கவே. வாங்க போகலாம் இப்போ நம்ம சீக்கிரமாக.
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நேராக கேரளா ஹோட்டலுக்கு வந்துட்டு பசிக்குதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். அவங்க ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமான ஸ்நாக்ஸ் போடுறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் மாதிரி இது இருந்தது, சுண்டல் சுண்டல் தாளிச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி கேரட்டு போட்டு பச்சை மிளகா போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதை பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரியாலுக்கு வாங்கி சாப்பிட்டாச்சு. இங்கே பார், ரெண்டு பேர் முத்தம் கொடுத்துட்டு நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, எனிவே வாங்க. கரெக்டாக மணி அஞ்சு முப்பத்தி ஒன்று கரெக்டாக டான்னு இப்போ வெளியே வருவாங்க. குடு குடுன்னு இப்போ ஓடி போய் நிற்கணும். டீ வாங்கி இங்கே வச்சுட்டேன். ஸோ டீ இருக்குது, அப்படியே இப்போ ரன்னிங்லேயே குடிச்சிக்க வேண்டியதான். அதை பற்றிலாம் நம்மளுக்கு எதையும் சொல்ல மாட்டாங்க, கவலையே பட மாட்டாங்க. ஓகே, let's go. இப்போ நேராக போவோம், போயிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வீட்டுக்கு போவோம். இன்றைக்கி எங்கே போவாங்கன்றது தெரியாது, because நாளைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ இன்றைக்கி நைட்டு எங்கேனாவது இவங்க பிளான் பண்ணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிறது அப்படின்னு என்னோட ஏழாம் அறிவில் லைட்டாக கிளிக் ஆகுது. என்னென்னு பார்க்கலாம்.
ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளம்புவோம். டியூட்டி வச்சுட்டாங்க. நம்ம வீட்டில் இல்லை, இவங்க அண்ணன் வீட்டில், ரெண்டாவது வீட்டில். எங்கே போகிறாங்கன்னு தெரியல. கூடிய ட்ராவல் பண்ணுவோம். கொண்டு போயிட்டு எங்கேனா உங்கள் ஒய்ஃப் போய் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அங்கேயே வெயிட் பண்ண சொல்ல போகிறாங்களான்றதும் தெரியல. Because நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்றதால நைட் உனக்கு என்ன வேலை இருக்க போது இங்கேயே உட்கார்றா அப்படின்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க, நம்ப முடியாது. Let's see, இருந்தாலும் கிளம்பி போவோம், என்னன்னு சொல்லி பார்ப்போம். எங்கே போச்சு எல்லா இடத்துக்கிட்டனா தண்ணி மட்டும் கொஞ்சம் குடிச்சிக்கிறேன். போகிற இடத்துல தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரியாது. வாட்டர் பாட்டில் இல்லை வண்டியில். Let's go chief.
Okay guys, so இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. இப்போ அவங்க அண்ணன் வீட்டுக்கு போவோம். எங்கே போகிறாங்கன்னு தெரியல. அவங்கள்ட்ட வண்டி இருக்குது, அதனால் எப்படி வழக்கம் போல் அவங்க ஒய்ஃபை தான் கூட்டிகிட்டு போயிட்டு சம்திங் எனக்கு தெரிஞ்சு அந்த இங்கே கொண்டு போய் விட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த க கயர்வான் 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 தான் விட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ போவோம், ரோடு கிராசிங் பண்ணி. நல்ல வேளை இந்த ரெண்டு ரோட்டுக்கும் நடுவில் டிவைடர்லாம் ஒன்று ஒன்றுமே இல்லாதனால வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்மளால் கிராஸ் பண்ணிக்க முடியுது. என்னைக்கு இதெல்லாம் வைக்க போகிறாங்களோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வளைச்சி வளைச்சி போய்ட்டு யூட்டன் தான் பண்ணிட்டு வரணும் கிட்டே இருந்து. அது வரைக்கும் இப்படி நட்ட நடுவுலேருந்து போயிடலாம். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ரிக்வயர் ரிக்வயர் ரிக்வயர்னு கத்திக்கிட்டே இருக்குது இங்கேருந்து. அவங்கள்ட்ட சொல்லியாச்சு, ஓனர் பையன்கிட்ட சொன்னேன்.
இந்த மாதிரி சேஞ்சுன்னு சொல்லி வா போய் மாற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாப்புல. அப்புறம் பார்த்தா அவங்க அண்ணங்காரன் கூப்பிட்டதால இப்போ அவங்க அண்ணனோட ஒய்ஃபை கூட்டிகிட்டு எங்கேயோ போக போகிறேன், அதாவது ட்ராப் பண்ண போகிறேன். ஓகேவா, போயிட்டு ட்ராப் பண்ணிட்டு வருவோம். மேபி நாளைக்கு பண்ணுவார், நாளான்னைக்கு என்ன ஆயில் சேஞ்ச் பண்ணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம இப்போ தான் வந்திருக்கோம், இந்த வண்டியோட ஆயில் எப்போ மாற்றினது போனது அப்படின்ற அப்டேட்லாம் நமக்கு கிடையாது. அதனால் நம்ம எது இதில் பண்ணுறதுக்கு இல்லை. Let's go, போயிட்டு விட்டுட்டு வருவோம். அதுக்கப்புறம் நைட்டுக்கு ஈரல் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த ஈரல் ரொம்ப நாள் தாக்கு பிடிக்காது, எடுத்துகிட்டு வந்து ரெண்டு நாள் ஆகுது. ஈரல் எடுத்து போட்டு செஞ்சுருவோம். செஞ்சுட்டு, ஏன்னா ஈரல்னால் கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஈரல் ஈரல் வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது. அப்படியே செஞ்சிட வேண்டியதான் நம்ம நைட்டுக்கு. வாங்க ஜி ஃபேம் போகலாம். இப்போ ஜி ஃபேம் சோறு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இறக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம இறக்கி விட்டுட்டு அகெயின் கிளம்புகிறோம் கிளம்புகிறோம் கிளம்புகிறோம். Let's go. இப்போ நேராக இப்போ வீட்டுக்கு போவோம். மறுபடியும் இப்போ அவங்க அவங்க வீட்டுக்காரர் வந்து கூப்பிட்டு போகிறான். அதனால் இப்போ பிரச்சனை இல்லையா. நம்மளோட டியூட்டி இத்துடன் முடிந்தது. மேபி வரலாம் வராமலும் போகலாம், அது நமக்கு தெரியல. ஏன்னா ஹவுஸ் டிரைவர் பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்போ டியூட்டி வரும்ன்றதே தெரியாது. நடுராத்திரி பாருங்கள், டியூட்டி வரலனாலுமே மூணு ஐம்பது மூணு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் கால் பண்ணி வண்டியில் இருக்கிற லைட் ஆஃப் பண்ணுன்னு சொல்லி சொல்லுது நம்மக்கிட்ட. ஸோ இந்த மாதிரியெல்லாம் கூட இருக்குது சுச்சுவேஷன்ஸ்லாம், அதெல்லாம் பார்த்துக்கணும். குறிப்பாக கூகுள் மேப்பை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சவுதி அரேபியாவுக்கும் நீங்கள் வரீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சிருக்கணும். நான் இது அதெல்லாம் இல்லை, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வண்டி ஓட்டினவங்க கூட கூகுள் மேப் உதவி இல்லாமல் இங்கேருந்து போக மாட்டேங்கிறான். ஏன் இந்த நாட்டிலே பிறந்து வளர்ந்தவங்க இவங்க, இவங்களுக்கே கூகுள் மேப் இல்லாமல் ஒரு இடத்துக்கு போக தெரியாது. குறிப்பிட்ட இடம் தான் தெரியும். திடீர்னு ஒரு புது இடத்துக்குலாம் போகிறாங்கன்னா உடனே கூகுள் தான், ஆனால் ஒன்றா கூகுள் அப்படின்றாங்க. எனிவே அது எப்படியோ பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வீட்டுக்கு கிளம்புகிறோம். G fam let's go. G fam sir வழியாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். வீடு அந்தாண்ட பின்னாடி இருக்குது. அப்படியே கடைக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெப்சி மட்டும் ஒன்று வாங்கிக்கலாம். அண்டு சமைக்கிறதுக்கு குபூஸ் எடுத்துகிட்டு நேராக இப்போ ரூமுக்கு போயிடுவோம். கோழி ஈரலை வந்து சமைக்க போகிறோம். G fam let's go. G fam நம்ம நேரமே கெட்ட நேரம் போல இருக்குது பாருங்கள். பொருளை வாங்கிட்டு வந்து இப்படின்னு வைக்கிறேன், பின்னாடி பொண்ணு பொடிச்சு அம்மாவுக்கு வெளியே போகணுமா வண்டி எடு, நான் அஞ்சு நிமிஷத்தில் வராங்கன்னு. வெறி ஆகுது திரும்ப அப்படியே இந்த மாதிரி வரும்போது. மணி ஆல்ரெடி பத்தரைங்க. இதுக்கு மேலே வெளியே போயிட்டு எங்கே போயிட்டு எங்கே வர போகிறாங்கன்னு ஒன்றும் புரியல. ரூமில் நம்ம சாப்பிட்டு கிழிச்ச மாதிரி தான் இன்றைக்கி. என்ன நைட்டுக்கு சாப்பாடுன்னு தெரியாமல் இப்போ நான் முழிச்சிட்ருக்கேன். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம், ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணி தான் ஆகணும். நான் போய் இந்த டியூட்டி முடிச்சுட்டு வரேன். இப்படியே இன்னும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன்னா அது பாட்டுக்கு லாங்காக போய்கிட்டே இருக்கும் video. Love you all G fam, good night. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், எனக்கு நிறையா வேலை இருக்குது. நான் போய் அந்த வேலையை பார்க்குறேன். வேறு என்ன பண்ண முடியும் இங்கே பண்ணுறதுக்கு சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. Let's go G fam, நான் போயிட்டு வரேன் டியூட்டிக்கு. நீங்கள் இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சிக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இருக்கா இருக்குது. இதுக்கப்புறம் எனக்கு வீடியோ எடுக்கிற மூடே போயிடுச்சு. இப்போ இந்த கடைசி டியூட்டி வச்சு இன்னும் இரிட்டேட் பண்ணிட்டாங்க. அஞ்சு நிமிஷத்தில் வருவாங்களாம். நான் போய் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன். பை பாய், அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணலாம். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க G fam. Bye, love you all.